ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி Cake recipe தாங்க செய்ய போகிறோம். அதுவும் கருப்பட்டியும் கோதுமையும் வச்சு எவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது கேக் செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு குக்கரை ஹீட் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் ஹீட் ஆகட்டும், சிம்மில் வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம பேட்டர் ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் 1 கப் கோதுமை மாவை ஜலிச்சு எடுத்துக்கணுங்க. ஏன்னா கட்டிகள் இல்லாமல் இருக்கணும், அதுக்காக சலிச்சு எடுக்கணும். அதில் பேக்கிங் சோடா அரை ஸ்பூன், பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன், ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க டேஸ்ட்டுக்காக. இதையும் அதே பவுலில் சலிச்சு எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் இருக்கணுங்க, அதுக்காக தான் சலிச்சு எடுத்துக்கிறது. இப்போது 3/4 கப்பு கருப்பட்டியை நான் தூள் பண்ணி வச்சுருக்கேங்க மிக்சியில். நீங்கள் உங்கள்கிட்ட Karupatti இல்லைன்னா வெல்லமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை 3/4 கப் பால் ஊற்றிக்கணுங்க, காய்ச்சி ஆற வச்ச பால். அரை கப்பு ரீஃபைண்ட் ஆயிலுங்க, எந்த வாசனை இல்லாத எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். Karupatti பால் எண்ணெய்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ வந்து கோதுமை மாவு நம்ம பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர்லாம் சலிச்சு வச்சுருந்தீங்களா, அதை ஆட் பண்ணி நல்லா ஒரே டைரெக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணுங்க. மாற்றி திருப்பி திருப்பி பண்ணக்கூடாது, ஒரே டைரெக்ஷன்லேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இப்போ வாசனைக்காக எசன்ஸு நான் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இல்லை எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காயும் போட்டுக்கலாம். நான் வெண்ணிலா எசன்ஸ் 2 ட்ராப்ஸ் போட்டிருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க பக்குவம், இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு. இப்போ வந்து கேக் மோல்டு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கேக் மோல்டு இல்லைன்னா எதுனா அடி தட்டியாக இருக்கிற டிஃபன் பாக்ஸோ இல்லைனா பவுலோ எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போது கேக் மோல்டில் நெய் ஊற்றி ஃபுல்லாக தடவிக்கணும், எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ வந்து கோதுமை மாவை கொஞ்சம் தூவிக்கலாம். நெய் போட்ட பிறகு கொஞ்சம் கோதுமை மாவு டஸ்ட் பண்ணி விட்டிங்கன்னா கேக் வந்து ட்ரேயில் ஒட்டாமல் நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இல்லைன்னா பட்டர் பேப்பர் இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி கோதுமை மாவை டஸ்ட் பண்ணிக்கிறேன். சூப்பராக ஒட்டாமல் வருங்க, நீங்களே பார்ப்பீங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டரை இது உள்ளே ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றும்போது ஒரே ஈவனாக நைஸாக விழணுங்க. இந்த பக்குவத்தில் இருந்தால் கேக் சூப்பராக வந்துடுங்க. இப்போது லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. இப்போ மேலே நட்ஸ் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நட்ஸ் போட்டுக்கோங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, மேலே கொஞ்சம் நட்ஸ் போட்டால் பசங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால நான் நட்ஸ் போட்டு கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக குட்டீஸ்க்கு மேலே நட்ஸ் வச்சுருக்கேன். இப்போது ஹீட் பண்ண வச்ச குக்கரில் ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி தான் இருக்குது, பிரம்மன்னு சொல்லுவாங்க. உங்ககிட்ட எந்த ஸ்டாண்ட் இருந்தாலும் வச்சு, அப்படி இல்லை ஸ்டாண்டே இல்லைனா கூட தட்டு வச்சு அது மேலே நம்ம கேக்கோட ட்ரேவை வச்சு மூடியில் வந்து கேஸ் கட்டோ இல்லைனா விசிலோ எதுவுமே போடக்கூடாதுங்க. எதுவுமே போடாமல் அப்படியே மூடி வைக்கணும். கரெக்டாக 45 மினிட்ஸ் சிம்லேயே இருக்கணுங்க. சிம்லேயே 45 மினிட்ஸ் கரெக்டாக விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடும். கேக்கு வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி வடை எடுக்கிற ஸ்டிக்கை இந்த மாதிரி உள்ளே குத்தி எடுத்தோம்னா ஒட்டாமல் வருங்க. அப்போவே தெரிஞ்சிடும் கேக் வெந்துருச்சுன்னு. கேக் வந்து இப்போ சூப்பராக வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு கத்தியால் சைடில் எடுத்து விடணும். சும்மா அந்த ரவுண்ட் ஷேப்காக லைட்டாக எடுத்து விடணும். எடுத்து விட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம இப்போது சூப்பராக ஒட்டாமல் வருங்க. இது பாருங்கள், சூப்பராக ஒரு இது கூட இல்லாமல் பிசுறு இல்லாமல் சூப்பராக ரவுண்டாக வந்துருச்சு. பார்க்குறதுக்கே கேக்கு சாக்லேட் கேக் மாதிரி எம்மியாக இருக்குது. இந்த வெக்கேஷன் லீவுக்கு குட்டீஸ்க்கு வீட்லேயே இந்த மாதிரி Karupatti வச்சு ஹெல்த்தியான கேக்கு நம்மளே செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ஹாப்பிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.